கண்ணியத்திற்குரிய பெரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்று நம்ம தஃசீர் பண்ணியிருந்தோம் 12வது ஜுசூல, வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் தாலா உணவை வழங்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் தன்னின் மீது வைத்திருக்கின்றான். மூன்று விஷயத்தை சொல்லியிருந்தோம். ஒன்று ஹிதாயத்து, ரெண்டாவது மக்ஃபிரத்து, மூணாவது ரிஸ்க், உணவு கொடுக்கக்கூடிய விஷயம். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு அருமையான சம்பவத்தை ஹஜரத்தே மௌலானா முஜத்தித் அல்ஃபே சானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு கிதாபுல பதிவு செஞ்சிருக்கிறார். நல்லா கவனமா கேட்கணும். இப்ப மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் தாலா கூப்பிட்டான். கூப்பிட்டு சொன்னா கேட்கிறான் அல்லாஹ் தாலா, அதாவது எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களுடைய உயிரை நீ எடுக்கிற என்னுடைய உத்தரவை கொண்டு, என்னைக்காவது நீ உயிரை எடுக்கும் போது வருத்தப்பட்டு இருக்கிறியா, கவலைப்பட்டு இருக்கிறியா, வேதனைப்பட்டு இருக்கிறியான்னு கேட்கிறான். அல்லாஹ் அக்பர். இப்ப மலக்குல் மௌத்துடைய வேலையே என்ன அப்படின்னா அல்லாஹ்வுடைய ஹுக்கும் தான். ஃபைதா ஜா அஜலுஹும் ஃபலா யஸ்தாகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, ஒரு செகண்ட் அல்லாஹ்வுடைய கிருபையில எப்பொழுது அவனுடைய நேரம் முடிந்து விட்டதோ, ஃபைதா ஜா அஜலுஹும், அவனுடைய மௌத்துடைய நேரம் எப்பொழுது முடிவடைகின்றதோ அந்த சமயத்துல வலா யஸ்தாகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், ஒரு செகண்ட் கூட முன்ன பின்ன அல்லாஹ் தஆலா ஆக மாட்டான். 9 மணிக்கு ஒரு மனுஷனுடைய உசுரை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சா யாசர் பாய் கண்டிப்பா 9 மணிக்கு தூக்கியே தீருவான். ஒரு செகண்ட் முன்ன பின்ன ஆகாது. 9 ஒரு செகண்ட் முன்னாடியும் போகாது, 51 கீழே கூட 8:51 கூட வராது. 9 மணிக்கு தூக்கு நினைச்சா தூக்கிடுவான் அல்லாஹ் தஆலா. இது அல்லாஹ்வுடைய ஸ்டைலு, அல்லாஹ்வுடைய ஸ்டைல் இது. பெரிய நண்பர்களே, அது மாதிரி மலக்குல் மௌத்து அவங்கள கூப்பிட்டு, இஸ்ராயலை கூப்பிட்டு கேட்கிறாங்க அல்லாஹ் தாலா, என்னைக்காவது எத்தனையோ மக்கள், கோடிக்கணக்கான மக்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள், சஹாபாக்கள், அவுலியாக்கள், யாரையுமே விட்டு வைக்கிறது கிடையாது, யாரையுமே விட்டு வைக்கிறது கிடையாது. அதாவது மலக்குல் மௌத் கபி ரிஷ்வத் நீ லேத்தா, மலக்குல் மௌத்து என்னைக்குமே லஞ்சம் வாங்க மாட்டார். போலீஸ் பிடிக்க வர்றார் முகமது அலி பாய், உடனே லஞ்சம் கொடுத்தா பிஸ்மில்லான்னு போயிடுவாங்க. என்ன செய்வான்? நிறைய கட்டிடுவான். அது மாதிரி யாருக்கு ஏதாவது கொடுத்தாலும் கவனிக்கிற விதத்துல கவனிச்சோம் அப்படின்னா என்னாச்சு, அவங்க போயிடுவாங்க. ஆனா மலக்குல் மௌத்துக்கு நீங்க ரிஷ்வத்தே கொடுக்க முடியாது, மலக்குல் மௌத்துக்கு நீங்க லஞ்சமே கொடுக்க முடியாது, லஞ்சமே கொடுக்க முடியாது. சுப்ஹானல்லாஹ். அது மாதிரி அல்லாஹ் கேட்கிறான், நீ வந்து எத்தனையோ நபிமார்கள், ரசூல்மார்கள், எத்தனையோ உடைய உயிரை நீ எடுத்திருக்கிற, அல்லாஹ்வுடைய கிருபையில என்னைக்காவது வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கிறியா? இன்னொரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த தஃசீர்ல, அதாவது எத்தனை நபிமார்கள் ஹஜரத் ஆதிபிதா ஆதம்ல இருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் எத்தனை 1,24,000 நபிமார்களுடைய உசுரை அவங்க எடுக்கும் சமயத்துல யாருக்குமே சலாம் சொன்னது கிடையாது. யாரு? மலக்குல் மௌத். किसी को सलाम नहीं करेंगे, चाहे नबी हो चाहे रसूल हो। இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம், எவ்வளவு பெரிய நபி ரசூலா இருந்தாலும் சரி, மலக்குல் மௌத் உசுரை எடு அப்படின்னு எடுத்துருவார் பிஸ்மில்லா அப்படின்னு. யாருக்குமே சலாம் சொல்ல மாட்டார், எந்த நபிக்கும் சலாம் சொல்ல மாட்டார். ரெண்டாவது அனுமதி கேட்க மாட்டார். அல்லாஹ் உங்க உசுரை நான் எடுக்க போறேன், அல்லாஹ்வுடைய கட்டளை, நபியே என்ன உங்க உசுரை எடுக்கட்டா அப்படின்னு அனுமதி கேட்டது கிடையாது, சலாம் சொன்னது கிடையாது. இல்லா கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட மட்டும்தான் அனுமதி கேட்டாங்க, சலாம் சொன்னாங்க. ஒண்ணுமில்ல, இந்த தஃசீர்ல எழுதுறாங்க, ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் பெருமானார் சந்திக்க வராங்க. ஷமாயில திர்மிதியில் அறிவிக்கப்பட்டிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு வந்து மரண தருவாயில இருக்கிறாங்க, கடைசி நேரம், அல்லாஹ்வுக்கு சொந்தமாகக்கூடிய கடைசி நேரம், கிட்டத்தட்ட 12-13 நாள் என்னஜி படுத்த படுக்கையா இருந்தாங்க. அந்த சமயத்துல ஜிப்ராஹீல் உள்ள வராங்க, சலாம் சொல்றாங்க, உள்ள வரட்டுங்களான்னு கேட்கறாங்க. பெருமானார் சொல்றாங்க உள்ள வாங்க. ஜிப்ராஹீல் உள்ள வந்துட்டாங்க. திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்தா இல்ல இல்ல, ஜிப்ராஹீல் முதல்ல ஜிப்ராஹீல் உள்ள வந்தாங்க. வந்த உடனே திரும்பி என்ன செய்யறாங்க, அதாவது வாசப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. யாரு? ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம். பெருமானார் சொன்னாங்க, யாரை பார்த்துட்டு இருக்கிறீங்க ஜிப்ராஹீல் கேட்டாங்க. மலக்குல் மௌத் வெளியில நிக்கிறாரு, உள்ள வரத்துக்கு அனுமதி கேட்கிறார். அல்லாஹ் அக்பர். எந்த நபிக்கிட்டையும் அப்படி நடந்தது கிடையாது. முகமது அலி பாய், நீங்க தஃசீர் எந்த தஃசீரை புரட்டி பார்த்தாலும் சரி, எங்கேயுமே அது கிடையாது. எந்த நபிக்கிட்டையும் அப்படி அனுமதி கேட்டது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, என்னாச்சு அப்படி? மலக்குல் மௌத் வெளியில நிக்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அவங்க உள்ள வரத்துக்கு அனுமதி கேட்கறாங்க, நீங்க அனுமதி கொடுத்தா உள்ள வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. ஹஜ்ரத் ஜிப்ராஹீலை பார்த்து அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, சிரிச்சுக்கிட்டு உள்ள வர சொல்லுங்க அப்படின்னா உள்ள வந்தான். வந்த உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபல்லாஹ் சலாம் சொல்றாங்க. யாரு? மலக்குல் மௌத். மலக்குல் மௌத் சலாம் சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து ஹஜ்ரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் சிரிச்சாங்க. ஏன் சிரிக்கிறீங்கன்னு பெருமாச கேட்டாங்க. ஹஜ்ரத் மலக்குல் மௌத் சொல்றாங்க, என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ நபிமாருடைய உசுரை நான் எடுத்துட்டேன், எந்த நபிமாருடைய உயிரை எடுக்கும் சமயத்தில் நான் யாருக்குமே சலாம் சொன்னது கிடையாது உங்களை தவிர. ஏன்? அல்லாஹ் தஆலா சொல்லி அனுப்பிச்சான். என்னன்னு, நீ நேரா பெருமானாருடைய தலைவாசலுக்கு போய் அவங்க அனுமதி கொடுத்தா மட்டும்தான் உள்ள போகணும், இல்லைன்னா உள்ள போகக்கூடாது, திரும்பி வந்துடும். நீ போய் சலாம் சொல்லணும் முதல்ல யாருக்கு? என்னுடைய ஹபீப்க்கு, என்னுடைய ஹபீப்க்கு சலாம் சொல்லணும். ஒரே ஒரு ஹஸ்தி, ஒரு ரசூல் நீங்க தான் யார் சொல்லலாம், உங்களுக்கு தான் முதல் முதல்ல மௌத்துக்கு முன்னாடி சலாம் சொல்றேன், வேற யாருக்குமே சொன்னது கிடையாது. எந்த நபி எப்படிப்பட்ட நபியா இருந்தாலும் நான் சொன்னது கிடையாது, உங்களுக்கு மட்டும் தான் சலாம் சொல்றேன். சரி, இப்ப திரும்பி கேட்கிறாரு, சரி என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க? பெருமானார் கேட்கிறாங்க வேடிக்கையா, தெரியும் மலக்குல் மௌத் வந்திருக்கிறாங்க, என்ன வேடிக்கையா கேட்டாங்க, என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படி. அவங்க சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க சரின்னு சொன்னா உங்க உசுரை எடுக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன், நீங்க இல்ல நான் வரமாட்டேன், என் உசுரை எடுக்க கூடாது அப்படி நீங்க மறுத்துட்டீங்க அப்படின்னா பிஸ்மில்லா நான் போயிடுவேன், பிஸ்மில்லான்னு போயிடுவேன். முகமது அலி பாய் நம்பிட்டு அப்படி ஆஃபர் போட்டா சும்மா விடுவோம் மதியம் நம்ம நம்மளை பார்த்தாலே முதல்ல கிளம்புப்பா அப்படின்றோம். ஏன் பாய் இந்த ஆஃபர்லாம் யாருக்குமே கிடைக்காது, பெருமானார் மட்டும்தான் கிடைச்சது. இப்ப ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீலுடைய முகத்தை பார்க்கறாங்க. பார்த்துட்டு, ஜிப்ரீல் நீ என்ன சொல்ற அப்படின்னா, என்ன என் ரூஹை எடுக்கலாமா அவரு, இல்ல வேற விட்டுட்டு போலான்னு சொல்லலாமா, என்ன சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தலையை குனிந்த வண்ணம் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தஆலா ஆப்கி முலாகாத் கா ஷௌக் மே ஹை. அல்லாஹ் என்ன சொன்னாங்க? அல்லாஹ் தஆலா உங்களை சந்திப்பதில் வெறித்தனமாக ஆர்வத்திலே இருக்கின்றான், அதனால கிளம்புவோம் யா ரசூலல்லாஹ், போதும் 63 வருஷம் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்தது. அல்லாஹ் அக்பர். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மட்டும் வழங்கப்பட்ட ஒரு சிறப்பு அம்சம். வேற எந்த நபிக்கும் எந்த ரசூலுக்கும் மௌத்துடைய நேரத்திலே அனுமதி கேட்டதாகவோ அல்லது மலக்குல் மௌத் அவர்களுக்கு சலாம் சொன்னதாகவோ அல்லது அனுமதி கேட்டு அவருடைய உயிரை எடுத்ததாகவோ சரித்திரத்தில் இல்லை, சரித்திரத்தில் இல்லை. விஷயத்துக்கு வருவோம். இப்ப அது மாதிரி மலக்குல் மௌத்தை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், எத்தனையோ மக்களுடைய மலக்கு உயிரெல்லாம் நீ எடுக்கிறியாப்பா, என்னைக்காவது வருத்தப்பட்டு இருக்கிறியா? யாருடைய உயிர் எடுக்கும் போது அல்லோ பாவம்பா இவருடைய உயிரை எடுக்கிறாய், ரொம்ப வருத்தமா இருக்குது, வேதனையா இருக்குது, இவரை விட்டுடலாமே, இவருடைய மௌத்தை இவருடைய ரூஹ் எடுக்கிறதுக்கு எனக்கு மனசு வரலையே அப்படின்னு என்னைக்காவது இறக்கப்பட்டு இருக்கிறியா, கவலைப்பட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்டான். அதற்கு மலக்குல் மௌத்து சொன்னாங்க, இஸ்ராயில் 2 தடவை நான் அது மாதிரி வருத்தப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு. நல்லா கவனமாக கேளுங்க. 2 தடவை நான் வருத்தப்பட்டு இருக்கிறேன் யா அல்லாஹ் அப்படின்னா எப்பப்ப சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டேன். ஒரு தடவை யமன் தேசத்துடைய ஒரு பெண்மணி கப்பல்ல போயிட்டு இருக்கிறா. பயங்கரமான புயல். அந்த புயலுடைய கப்பல்லாம் சின்ன பின்னம் ஆயிடுச்சு. ஒரு கட்டை, அதாவது ஒரு துண்டு, கப்பலுடைய ஒரு துண்டு, அந்த துண்டு மேல அந்த பெண்மணி ஏறி உக்காந்துக்கிட்டான். அந்த துண்டு மேல, அந்த கட்டை மேல ஏறி உக்காந்துக்கிட்டா. அந்த பெண்மணி கர்ப்பிணியா இருக்கிறா, நிறமாச கர்ப்பிணி, நிறமாச கர்ப்பிணி. அவருடைய உசுர கையில புடிச்சுக்கிட்டு பிரசவ வலியில அந்த கட்டை மேல ஏறி உட்கார்ந்து இருக்கிறான். குழந்தை பிறந்துருச்சு. அந்த இடத்துல குழந்தை பிறந்துருச்சு. பிறந்த பிறகு அல்லாஹ் சொல்றான், அந்த பெண்ணுடைய உசுரை எடு அப்படிங்கிறான். இந்த பெண்ணுடைய உசுரை எடு அப்படிங்கிறான். அந்த சமயத்துல மலக்குல் மௌத் என்ன செஞ்சாரு? மனசுல வருத்தப்பட்டார். அல்லாஹ், இவ்வளவு மோசமான நாலா பக்கம் பயங்கரமான கடல், தண்ணி, அது ஒரு கட்டையில அப்படியே தத்தளிச்சிட்டு இருக்கிறா. அந்த சுகம், அதாவது பிரசவமா இருக்கு, பச்சை குழந்தை. அந்த நேரத்தில் அந்த பெண்ணுடைய உசுரை எடுத்தா அந்த குழந்தையினுடைய நிலைமை என்ன ஆகிறது அப்படின்னு நான் வந்து உயிரை எடுக்கும் சமயத்துல வருத்தப்பட்டு இருக்கிறேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொன்னான். இது ஒரு தடவை ஆச்சு. ரெண்டாவது தடவை எப்பப்ப வருத்தப்பட்ட அப்படின்னு கேட்கிறான். ஷத்தாத் அப்படிங்கிற பயங்கரமான பாஷா இருந்தான். ஷத்தாத் பயங்கரமான பாஷா. அந்த பாஷா என்ன செஞ்ச அப்படின்னா, அவன் வந்து அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துக்கு கொஞ்சம் முன்னாடி, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்தான். இப்ப அந்த ஷத்தாத் அப்படிங்கிற பாஷா என்ன செஞ்சான் அப்படின்னா, என்னையா நபிமார்கள் ரசூல்மார்களா வராங்க, எல்லாமே நீங்க எல்லாம் அல்லாஹ் மேல ஈமான் கொண்டா, ரசூல் மேல ஈமான் கொண்டா, உங்க நல்ல காரியங்கள் செஞ்சா நான் சொர்க்கம் கொடுக்குறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றாங்க. என்னையா சொர்க்கம் சொர்க்கம், நம்ம இறந்த பிறகுதானே சொர்க்கம், உலகத்திலேயே நான் சொர்க்கத்தை செஞ்சு காட்டுறேன் அப்படின்ட்டு அந்த ஷத்தாத் பாஷா என்ன செஞ்சான் அப்படின்னா, பயங்கரமான ஒரு உலகத்திலேயே பெரிய சொர்க்கத்தை கட்டணான். क्या बाबू, दुनिया के अंदर जन्नत बना दिया, दुनिया के अंदर जन्नत, பயங்கரமான அதாவது தங்க மாளிகைகள், வைரம், வைடூரியம் எல்லாம் குமிஞ்சு எல்லாம் பயங்கரமா கொடுத்தான். அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, மண்டகனை ஃபுல்லா ஏறி போய் ஷத்தாத் அப்படிங்கிற பாஷா என்ன செஞ்சான், உலகத்திலேயே பெரிய ஒரு சொர்க்கத்தை செஞ்சிட்டான். ஒரு ஊர் மாதிரி சொர்க்கம் ஆக்கிட்டான். அந்த ஊர்ல எல்லா சொர்க்கத்துல என்னென்ன அதாவது சலுகைகள் ஸ்பெஷலிஸ்ட் இருக்குதோ எல்லாமே அதுல செஞ்சுட்டான். ரோடு முதல் கொண்டு தங்கத்திலேயே, ரோடு இருக்கு பாத்தீங்களா, அது கூட தங்கத்துல. ஜாஃபரான் அப்படிங்கிற இந்த கஸ்தூரி, குங்குமப்பூ அதெல்லாம் மண்ணு மாதிரி வச்சிருக்கிறான். எங்க அந்த வீட்டு அந்த ஊர்ல இந்த சொர்க்கத்துக்குள்ள நல்லா அருமையா கட்டிட்டான். கட்டின பிறகு இப்ப அந்த ஷத்தாத் பாஷாவுடைய வசீர் வந்து சொன்னா, நீங்க நினைச்ச மாதிரி ஆலம் பணா சொர்க்கத்தை கட்டி முடிச்சாச்சு, நீங்க வந்து திறப்பு விழா செஞ்சா போதும் அல்ஹம்துலில்லாஹ். நேரா அந்த ஷத்தாத் பாஷா என்ன செஞ்சா, குதிரையில போனான். குதிரையில இருந்து இறங்கி ஒரு கால் தலைவாசல் உள்ள வச்சுட்டான், ஒரு கால் வெளியில இருக்குது. இப்ப சொர்க்கத்துக்குள்ள போக போறான் அவன். அவன் கட்டண சொர்க்கம் அல்லாஹ் கொடுத்த சொர்க்கம் இல்ல ஹதீஸா, அவன் கட்டண சொர்க்கம். அதுல ஒரு கால் உள்ள வச்சிருக்கிறான், ஒரு கால் வெளியில வச்சிருக்கிறான். அல்லாஹ் சொன்னா இப்ப தூக்குடா அவனை அப்படின்னா, என்ன சொன்னா, இப்ப தூக்குடா அவனை அப்படின்னா. ஹஜரத் ஜிப்ரீல் அப்படியே ஆடி போயிட்டார். ஆடா பாவமே, இவ்வளவு கஷ்டப்பட்டு இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு, தமிழ்ல சொன்ன மாதிரி அதாவது கை கெட்டாந்து வாய் கெட்டாம போச்சுங்கிற மாதிரி இவ்வளவு கஷ்டப்பட்டு வருஷ கணக்கா சிரமப்பட்டு ஒரு சொர்க்கத்தை உருவாக்கினா அந்த சொர்க்கத்தை கண்ணால கூட பாக்குறதுக்கு வாய்ப்பு இல்லாம ஏ அல்லாஹ் அவனை தூக்க சொல்றீங்க, எந்த விதத்தில் இது நியாயம்? ஆனா கொஞ்சம் உள்ள போய் பார்த்துட்டு தான் வந்துட்டுமே, அதுக்கப்புறம் மௌத்து கொடுக்கலாம் அப்படின்னு இவருடைய மனசுல ஒரு நப்பாசை எண்ணம் இருந்தது. அந்த சமயத்துல வேதனைப்பட்டார். அவருடைய ரூஹை எடுக்கும் சமயத்துல, ஷத்தாதுடைய உசுரை எடுக்கும் சமயத்துல ரொம்ப கவலைப்பட்டார். யாரு? மலக்குல் மௌத். அல்லாஹ் தஆலா சொன்னா, இப்ப இந்த ரெண்டு பேருடைய உசுரை எடுக்கும் சமயத்தில் நீ ரொம்ப கவலைப்பட்டிருக்க இல்லையா? இப்ப இந்த ஷத்தாது அரசன் யார் தெரியுமா, ஷத்தாத் அரசன் யார் தெரியுமா அப்படின்னு மலக்குல் மௌத்துட்டு அல்லாஹ் கேட்கிறான். யா அல்லாஹ் எனக்கு தெரியாது, வல்லாஹு ஆலம், உனக்கு தான் தெரியும். கடல்ல, நடு கடல்ல யமன் தேசத்துடைய ஒரு பெண்மணி கர்ப்பிணி அப்படியே தத்தளிச்சிட்டு இருந்தா, குழந்தை பிறந்துச்சு, அவருடைய உசுரை நீ எடுத்துட்ட, அந்த குழந்தை மேல நீ இறக்கம் மாட்ட. என்ன அப்படின்னா, இந்த குழந்தையுடைய நிலைமை என்ன ஆகும்? இந்த பெண்மணி செத்து போயிடுவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ உயிரை நான் எடுத்துறேன், ஆனா இந்த குழந்தையுடைய நிலைமை என்ன ஆகும்? யார் காப்பாத்துவா? இந்த குழந்தையை யார் வளர்ப்பா? அதுவும் நடுக்கடல்ல தத்தளிச்சிட்டு இருக்குதே அப்படின்னு நீ இறக்கப்பட்டு நினைச்ச பத்தியா, அந்த குழந்தை தான் ஷத்தாத். அல்லாஹ் அக்பர். நீ நினைச்ச நடு கடல்ல தத்தளிச்சிட்டு தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க பால் கொடுக்க யாருமே இல்லையே, யார் வளர்க்க போறா அப்படின்னு கவலைப்பட்டியே, அந்த குழந்தையை தான் நான் வளர்த்தனேன். எப்படி? ஷத்தாதுங்கிற பயங்கரமான அரசாட்சி, மிகப்பெரிய அரசனாக்கனே, மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொடுத்தேன், செல்வத்தை கொடுத்தேன், ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தேன். இருந்தாலும் அவன் என்ன செஞ்சான்? என்னை நிராகரித்து விட்டான்.
என்னை நிராகரி. ஆக பெரியன்பர்களே, சொல்லப்படக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட நியமத்துக்கள் கோடான கோடி நியமத்துக்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். இருந்தாலும் அதையெல்லாம் அனுபவிச்ச பிறகும் கூட எவ்வளவு நயவஞ்சகத்தனமாக, நன்றி கெட்டத்தனமாக அல்லாஹ்வுக்கு முன்னாடி சஜிதா செய்யாம எத்தனை மக்கள் இன்னைக்கு அல்லாஹ்வை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. சிந்திச்சு பாருங்க பெரியன்பர்களே. அல்லாவே இல்லைன்னு சொன்னவங்களை கூட அல்லாஹ் பட்டினி போட்டிருக்கானா ஜி? இல்ல ஜி. அல்லாவே இல்லைன்னு சொல்றாங்க, அவனை கூட அல்லாஹ் பட்டினி போடுறது இல்ல, அவனுக்கு கூட அல்லாஹ் தஆலா படி அளக்கிறான். அதனால பெரியன்பர்களே, அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல்லாஹ யர்சுகு லிமன் யஷா பிகைரி ஹிசாப். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உணவை வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். யாரை நாடுகின்றானோ அவனுக்கு கணக்கில் அடங்காத அளவுக்கு கொடுப்பான். இப்ப நேத்து நம்ம சொன்னோம், வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் தஆலா தான் உணவு கொடுக்கக்கூடிய பொறுப்பை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தான் வளர்க்கின்றான், அல்லாஹ் தான் பரிமாறுகின்றான், அல்லாஹ் தான் பராமரிக்கின்றான், ரப்புல் ஆலமீனாக இருக்கின்றான். உலகத்துல என்னைக்குமே சரி ஆசிப், நாம எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்துக்கு வந்தாலும் நான் தான் சம்பாதிச்சேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் கஷ்டப்பட்டேன், நான் இல்லை அப்படின்னா எதுவுமே கிடையாது. இன்னைக்கு பல மக்களுடைய மனசுல அது இருக்கு மாப்பிள்ள. பல மக்கள் அப்படிதான் தப்பா நினைச்சிட்டு இருக்கான். जोर का बात माई खाली नहीं समझे, तू भी तेरी जोर बच्चे तेरा बच्चा से बीच गली आ जाए। உசுபில்லா, தூ खुदा ये, தூ खुदा की पूछ तुम्हें। இப்ப பாருங்க, அந்த ஷத்தாதுங்கிற அரசன் தவிச்சிட்டு இருந்தான் நடுக்கடல்ல. அல்லாஹ் எப்படி அவனை வளர்த்தனான் பாருங்க. அல்லாஹ் அக்பர், பெரிய அரசனாகிட்டான், பெரிய அரசனாகிட்டான். இதை சிந்திக்க கூட முடியாது மனுஷன். ஏன்? அல்லாஹ் தாலா உலகத்தில் எந்த ஒரு விஷயமே நம்ம கையில கிடையாது. இன்னல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர். எல்லா விஷயங்களுமே அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்கு. லாபம் கொடுப்பது, நஷ்டம் கொடுப்பது, ராகத்து கொடுப்பது, வியாதியை கொடுப்பது, உடல் நலத்தை கொடுப்பது, எல்லா விஷயங்களுமே அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்குது. நம்ம கையில எதுவுமே கிடையாது. அதனால என்னைக்கு நாம நினைக்க கூடாது, நாம சரியா தான், நம்ம ஒரு காரணம், நாம காரணம். நம்மனால அல்லாஹ் நம்ம மனைவி மக்களுக்கு உணவு கொடுத்துட்டு இருக்கிறான். ஆனா நாம இல்ல அப்படின்னா மனைவி மக்கள் பட்டினி ஆயிடுவாங்களா? ஏன் இப்ப நான் இறந்து போயிட்டேன் அப்படின்னா என் பொண்டாட்டி பிள்ளைங்களா பட்டினியாவ சாவுவாங்களா? இல்ல. ஒரு கதவை மூடுனா 10 கதவை அல்லாஹ் திறந்துருவான். ஒரு கதவை மூடுனா 10 கதவை அல்லாஹ் திறப்பான். அதனால பெரியன்பர்களே, உணவை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ். எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் கேட்க வேண்டுமே தவிர அல்லாஹ்வை தவிர வேறு எந்த மனிதனிடத்திலும் சரி யாரிடத்திலும் சரி இரு கரத்தை ஏந்தக்கூடாது என்பதாக இந்த ஆயத்தின் மூலமாக, சம்பவம் மூலமாக அல்லாஹ் நமக்கு விளக்கி காட்டுகின்றார். வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தீனை சரியான முறையில் விளங்கி எந்த ஒரு துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய தன்மையையும், அல்லாஹ் ஒருவன் தான் எல்லா மக்களுக்கும் எல்லா விதமான விஷயங்களையும் கொடுக்கக்கூடியவன் அவன் மட்டும்தான், அவனை தவிர இந்த உலகத்தில் யாராலும் எதையும் கொடுக்க முடியாது என்ற பலமான ஈமானை அல்லாஹ் தம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.